அண்மைச் செய்தி. சீருடையுடன் சமூக வலைதளத்தில் புகைப்படங்களை பதிவு செய்ய வேண்டாம் என உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு டிஜிபி உத்தரவிட்டிருக்கிறார். அலுவல், வழக்கு உள்ளிட்ட எந்த காரணங்களுக்காகவும் சீருடையுடன் அதிகாரிகள் புகைப்படங்களை பதிவேற்றக்கூடாது என டிஜிபி உத்தரவிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தனிப்பட்ட நிகழ்ச்சிகளில் சீருடையுடன் பங்கேற்கும் அதிகாரிகள் செய்தியாளர்களை சந்திப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் அவர் உத்தரவிட்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம். விவரங்கள் என்ன?
தமிழ்நாட்டில் காவல்துறை கண்காணிப்பது மற்றும் அதுக்கு மேல் உள்ள பதவியில் இருக்கும் காவல்துறை உயரதிகாரிகளுக்கு தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக சீருடையுடன் சமூக வலைதளங்களில் புகைப்படங்களை பதிவு செய்ய வேண்டாம் என்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு இந்த அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யூடியூப் நேர்காணலின் போதும் காவல்துறை அதிகாரிகள் வழக்கு பற்றி ரகசிய காக்க வேண்டிய தகவல்களை பகிர வேண்டாம் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. அலுவல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், முக்கியமான காவல்துறை சம்பந்தப்பட்ட வேலைகள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பாகவும் சீருடையுடன் புகைப்படங்களை அவரது தனிப்பட்ட சமூக வலைதள பக்கத்திலும் பதிவிடுவதாகவும் அதனை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் அந்த உத்தரவில் கூறியிருக்கிறார். மேலும் பல காவல்துறை அதிகாரிகள் தனிப்பட்ட நிகழ்ச்சியில சீருடையுடன் கலந்து கொள்வதாகவும் அப்போது பரபரப்பான அதிகாரப்பூர்வ தகவல்களை தெரிவிப்பதாகவும் இது தொடர்பாக காவல்துறை தலைமையகம் கவனத்துக்கு வந்துள்ளதாகவும் அகில இந்திய பணிகள் நடத்தை விதிகளின்படி இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடாது என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார். இது போன்ற தனிப்பட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சி மற்றும் யூடியூப் போன்ற சேனல்களில் பங்கேற்கும் போது அது குறித்து அரசிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு அனுமதி பெற வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் தேவைப்பட்டால் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில் பேசக்கூடிய அனைத்து தகவலிலும் உயர் அதிகாரியிடம் அனுமதி பெற்று பேச வேண்டும் என்றும் அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. எங்கெல்லாம் தனக்கு மேலுள்ள உயர் அதிகாரியின் அனுமதி பெற வேண்டுமோ அதை பெற்று தனிப்பட்ட நிகழ்ச்சிகள் மற்றும் பேட்டிகள் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நன்னடத்தை விதிகளை மீறி செயல்பட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அனைத்து அதிகாரிகளும் கண்டிப்பாக இந்த அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் அதற்குள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த அறிவுறுத்தலில் வழங்கப்பட்டிருக்கிறது. சீருடையோடு சில அதிகாரிகள் கலந்து கொண்டு பேசப்பட்ட விஷயங்கள் பரவலாக பேசப்பட்டு சர்ச்சையான நிலையில இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.